இந்தியாவின் ஒரு சிறிய கிராமத்தில் ராமசாமி என்ற எளிமையான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் தனது வயலில் உழைத்து பல வகையான காய்கறிகளை விளைவித்து அருகிலுள்ள சந்தையில் விற்று வாழ்க்கையை நடத்தினார். ராமசாமி நல்ல மனம் கொண்டவர். ஆனால் சில நேரங்களில் பேராசை அவரை ஆட்கொள்ளும். அதனைத் தவிர தீமை செய்யாத ஒரு நேர்மையான மனிதர். ஒவ்வொரு காலையிலும் ராமசாமி சூரியன் உதிக்கும் நேரத்தில் வயலுக்கு செல்வார். மாலை நேரத்தில் மாட்டு வண்டியில் காய்கறிகளை ஏற்றி சந்தைக்கு செல்வார். அவரது காய்கறிகள் பசுமையாக இருப்பதால் மக்கள் அவரை நம்பிக்கையுடன் வாங்குவார்கள். சந்தையில் அவர் பெற்ற மதிப்பும் அன்பும் ராமசாமியை மகிழ்விக்கும். ஒரு நாள் சந்தையில் நன்றாக விற்றிருந்தாலும் அன்று வெயில் மிகுந்தது. தலையில் கட்டிய துணியும் வெப்பத்தை தாங்க முடியாத அளவுக்கு சூடாகிவிட்டது. மாட்டு வண்டியில் இருந்த குடுவை நீர் காலியாகிவிட்டது. மாலை நேரத்தில் வீடு திரும்பும்போது ராமசாமி நினைத்தார், இன்று நீளமான பெரிய சாலையில் போனால் நேரமாகிவிடும். காட்டுப்பாதையில் சென்றால் விரைவில் வீட்டை அடையலாம். அதற்காக அவர் அதிகம் பயன்படுத்தாத காட்டுப்பாதையை தேர்ந்தெடுத்தார். காட்டில் எங்கும் அமைதியாக இருந்தது. மாட்டு வண்டி சக்கரத்தின் சத்தமும் எருமையின் மெதுவான ஆம் என்ற சத்தமும் மட்டுமே. சில தூரம் சென்றதும் ராமசாமிக்கு தாகம் தாங்க முடியவில்லை. உதடு வறண்டு போனது. உடம்பு பலவீனம் போலானது. அப்போது முன்னால் ஒரு பெரிய கிணறு கண்ணில் பட்டது. கிராமத்தில் இருந்த வயதானவர்கள் இந்த கிணற்றின் முன்பு நீர் குடித்ததாக சொல்வார்கள். ராமசாமி மகிழ்ந்து நினைத்தார், சரி, இங்கு தண்ணீர் குடித்து ஓய்வெடுத்துவிட்டு போகலாம். அவர் மாட்டு வண்டியை நிறுத்தி கிணற்றின் அருகே சென்றார். ராமசாமி கிணற்றில் குனிந்து தண்ணீர் எடுக்க முயன்ற போது திடீரென்றது, ஆ, யாராவது இருக்கிறீர்களா என்று ஒரு மங்கிய பயமுறுத்தும் குரல் கேட்டது. அவர் அதிர்ந்து கீழே பார்த்தார். கிணற்றின் அடியில் ஒரு சாம்பல் நிற உருவம் சங்கிலிகளால் கட்டப்பட்ட நிலையில் அசைந்து கொண்டிருந்தது. அந்த உருவம் மெதுவாக பேசத் தொடங்கியது. தயவு செய்து என்னை விடுவிங்கள். பல ஆண்டுகளாக நான் சங்கிலியால் சிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு சுதந்திரம் வேண்டும். நீங்கள் என்னை விடுவித்தால் உங்களுக்கு பெரிய செல்வமும் பொக்கிஷமும் கொடுப்பேன். செல்வமா, பொக்கிஷமா? இந்த இரண்டு சொற்களும் ராமசாமியின் மனதில் இடம் பிடித்தது. சிறிது நேரம் யோசிக்க வேண்டிய இடத்தில் அவர் யோசிக்கவில்லை. பேராசை அவரது அறிவை மறைத்துவிட்டது. பொக்கிஷம் கிடைத்துவிட்டால் என் வாழ்க்கையே மாறிவிடும் என்று அவர் மனதில் எண்ணினார். அவர் முன்னால் உள்ள ஆபத்தை கவனிக்கவில்லை. அந்த உருவம் மனிதனோ பேயோ எதையும் சிந்திக்கவில்லை. ராமசாமி சுற்றிலும் பார்த்தார். ஒரு பெரிய கல்லை எடுத்து கிணற்றின் உள்ளே எறிந்தார்.
சங்கிலிகளில் ஒன்று தளர்ந்தது. பின் அவர் மரக்கம்பியை எடுத்து சங்கிலியை தள்ளி தள்ளி உடைக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் கடார் என்ற ஒரு சங்கிலி உடைந்தது. அந்த உருவம் மேலே வர ஆரம்பித்தது. உருவம் மேலே வரும்போது அது மனித உருவிலிருந்து மாறத் தொடங்கியது. அதன் கண்கள் சிவப்பு, உடல் முழுவதும் கரும் புகை போல நாக்கு நீண்டது. முழு உருவமும் ஒரு பேயாக மாறியது. ராமசாமி அச்சத்தால் நடுங்கினார். பேய் சிரித்து சொன்னது, ஹஹஹா, அறிவில்லா மனிதனே, என்னை விடுவிக்க உன் பேராசை போதுமானது. ராமசாமி குலுங்கி கேட்டார், நீ செல்வம் கொடுப்பாய் என்று சொன்ன? பேய் மீண்டும் ஒரு பயங்கரமான சிரிப்பை விட்டது. ஆம், உனக்கு செல்வம் கிடைக்கும். ஆனால் அது உன் உயிரோடு சேர்ந்து போகும் செல்வம். ஒரு கணத்தில் பேய் ராமசாமியின் மீது பாய்ந்தது. அவர் ஓட முயன்றார், கத்தினார். ஆனால் சில நொடிகளில் பேய் அவனைச் சுற்றி கரும்புகையில் மூடி அவனை விழுங்கிவிட்டது. மாட்டு வண்டியில் எந்த எருமை பயத்தில் சத்தம் போட்டது. வண்டி ஓடிவிட்டது. ஆனால் ராமசாமி திரும்ப வரவில்லை. அடுத்த நாள் காலையில் அந்த பாதையில் சென்றவர்கள் மாட்டு வண்டியை கண்டனர். அதை தவிர உடைந்த சங்கிலிகள் மட்டும் கிணற்றின் அருகே கிடந்தன. ராமசாமி எங்கே சென்றார், என்ன ஆனார், எவருக்கும் புரியவில்லை. அந்த நாளிலிருந்து கிராமத்தினர் அந்த கிணற்றை பேய்க்கிணறு என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். யாரும் அந்த காட்டு பாதையில் செல்ல தயங்கினார்கள். பேராசை மனிதனை அழிவின் பாதைக்கு கொண்டு செல்கிறது. அறியாத விஷயங்களில் நம்பிக்கை வைத்தால் ஆபத்து. சிந்திக்காமல் செய்யும் செயல் உயிரையே கொல்லும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.